தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். இப்பொழுது நான் ஏவுகணை நாயகனை பற்றி சில நிமிடங்கள் உரையாட வந்துள்ளேன். உலகரங்கில் இந்தியாவை தலை நிமிரச் செய்தவரே, ஏவுகணையால் உலகத்தையே ஆச்சரியத்தில் மூழ்கடித்தவரே, இளைஞர்களின் இதயத்தில் நம்பிக்கை விதைகளை தூவியவரே, காலந்தோறும் வரலாறுகளே படிக்க துடிக்கும் அரிய பொக்கிசமே, என்றென்றும் எங்கள் மனதில் நீங்காத நிலைத்திருக்கும் கலாம் ஐயாவே, உன்னை போற்றி வணங்கி என் பேச்சை தொடர்கிறேனே. 21ஆம் நூற்றாண்டின் இணையற்ற அறிவியல் அறிஞர், பாரத ரத்னா ஏவுகணை நாயகன், இந்திய மண்ணின் தூயவன், ராமேஸ்வரத்தின் முத்து, இந்திய மக்களின் சொத்து, உழைப்பால் உயர்ந்த உத்தமன், களைப்பில்லாமல் கடமையாற்றிய வித்தகன். உயரம் தொட்டு உலகம் சுற்றியும் உன் எளிமை மாறவில்லை, உன்னைப் போல் இந்த உலகில் வேறு யாருமில்லை. ஏழையாய் பிறந்தவர், களத்தில் சிறந்தவர், விண்கலத்தின் நாயகர், குடியரசை ஆண்டவர், எளிமையாய் வாழ்ந்தவர், என்றும் மக்கள் மனதில் இளைஞனாய் வாழ்பவர். காலமுள்ள நாள் வரைக்கும் கலாம் ஐயாவின் புகழ் மணக்கும். நீ கூறிய கருத்துகள் யாவும் எங்கள் மனதில் நீங்காது நிலைத்து நிற்கும்.